தேவி போற்றி. சரண்யே திரயம்ப. ஓம் கிருஷ்ணாயை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் புவனாஸ்ரீ நமக.
புதுப்பட்டி ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலில் பௌர்ணமி திருவிளக்கு பூஜை, பெண்கள் சப்பர பவனி. ஆலங்குளம் அருகே புதுப்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் கடந்த பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இரவு பௌர்ணமி திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் பெண்கள், சிறுமிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவிளக்கு பூஜை நிறைவடைந்தது. சப்பரத்தில் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதைத் தொடர்ந்து சிறுமிகள் முறையாக சப்பரத்தை சுமந்து கோவிலை சுற்றி வந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம் மற்றும் ஹரிராம், கோவில் நிர்வாகிகள், ஊர் மக்கள் செய்திருந்தனர்.
நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனாத.